வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து காலம் பாக்ஸ் காங்கிரீட் போட்டுட்டு அதை சரி செய்கிறது தான் பார்க்குறோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் காலம் இப்படி போட்டிருக்குறாங்க, சுவர் வந்து அதுதான் சார் ஒழுக்கம், ஆனால் காலம் உள்ளே வந்துருச்சு, என்ன செய்யலான்னு சரி பண்ணலாமான்னு கேட்டாங்க. இது போடக்கூடாது, ஏற்கனவே ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மேலே உள்ளே போயிடுச்சு, உடச்சிட்டு போட்டுருங்கன்னு சொன்னேன். நான் சொன்னது மாதிரியே உடச்சி அதை எடுத்துட்டு இப்போ வந்து அதை வந்து அந்த இடத்துல வந்து பலகை அடைச்சி காங்கிரீட்டு போட்டு சரியாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து காலம் தான் வந்து நம்முடைய கட்டிடத்தினுடைய முழு வெயிட்டை தாங்கிறதே அதுதான், லோடு ஃபுல்லாக அதில் தான் உட்காரும். அதனால் தவறுகள் வராமல் பார்த்துக்குங்க. ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு இருந்தால் கூட சரி பண்ணிடலாம். ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு மேலே போச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் பில்லர் போட்டு கட்டும்போது, காலம் போட்டு கட்டும்போது ஒவ்வொரு தடவையும் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தவறை சரி செய்து கொள்ளுங்கள். ஓகே.